வணக்கம். இந்த தாயகத்தில் தமிழ் கல்வி நிலையும் மேம்படுத்தலும் என்கின்ற தலைப்பிலே இந்த கருத்து களத்திலே என்னோடு பங்கு பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய கலைப்படத்தின் பெருமதிப்புக்குரிய பேராசிரியர் பீடாதிபதி ரகுராம் அவர்களே, என்னுடைய மாணவர்களான முதுநிலை தமிழ் ஆசிரியர் நவரத்னம் குகவரன் அவர்களே, உதவி கல்வி பணிப்பாளர் திருமதி கவிதா சந்திரசேகர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியினுடைய பொறுப்பாளர் உமாகாந்தி அம்மையார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திருமதி கீர்த்தி சதீஷ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே இணைந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாணவர்களும் இங்கே பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். பேராசிரியர் ரகுராம் அவர்கள் மூன்று நிலையிலே தாயகத்தில் தமிழ் கல்வி நிலை பற்றி உங்களுக்கு ஒரு ஒரு பருந்து பார்வையினை தந்தார்கள். என்னுடைய நேரம் மிகவும் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. நாங்கள் ஆகவே நாங்கள் உங்களுடைய ஆரோக்கியமான உங்களுடைய கருத்து களத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இருந்தாலும் நான் பல்கலைக்கழகத்தை மையப்படுத்தி தாயகத்திலே தமிழ் கல்வி எவ்வாறு இருக்கின்றது என்பதனை நான் இங்கே பேச விரும்புகின்றேன். இலங்கையை பொறுத்தளவிலே பேராதனை பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழகம், தென்கிழக்கு பல்கலைக்கழகம், சப்ரகமுவ பல்கலைக்கழகம் ஆகிய பல்கலைக்கழகங்கள் மாணவர்களுக்கு சிறப்பு கலை, பொதுக்கலை நெறிகளை வழங்கி வருகின்றன. கெலனிய பல்கலைக்கழகம், புத்திஸ் பாலி பல்கலைக்கழகம் முதலானவை வந்து இரண்டாம் மொழியாக தமிழை பயிற்றுவித்து வருகின்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இலங்கை பல்கலைக்கழகத்தின் வளாகமாக ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இங்கே உருவாக்கப்பட்ட துறைகளிலே வந்து ஒரு முன்னோடி துறையாக வரலாறு இந்து நாகரிகத்துடன் வந்து தமிழ் துறையும் உருவாக்கப்பட்டது. தமிழ்த்துறை அதனுடைய ஆரம்ப காலத்திலிருந்தே பொதுக்கலை, சிறப்பு கலை முதலான கற்க நெறிகளை வழங்கி வந்தது. அதனுடைய நீட்சியாக இப்பொழுதும் வந்து தமிழ்த்துறை பொதுக்கலை, சிறப்பு கலை மற்றும் உயர் பட்ட படிப்புகளுக்கான ஆராய்ச்சி கற்க நெறிகள் முதலானவற்றை வழங்கி வருகிறது. பொதுவாக பல்கலைக்கழகத்தை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது, பொதுவாக பல்கலைக்கழகம் பாடசாலை என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு மொழி கல்வியை பார்க்கின்ற பொழுது அங்கே மூன்று விஷயங்கள் பிரதானப்படுத்தப்படுகிறது படுத்தப்படுகின்றன. ஒன்று பாடவிதானம், பேராசிரியர் ரகுராம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவது கற்பிக்கின்ற ஆசிரியர்கள், மூன்றாவது இந்த கற்பித்தலியல், அந்த டீச்சிங் மெத்தடாலஜி என்று சொல்வார்கள். இங்கே கவிதா அம்மையார் இருக்கின்றார்கள், அவர்கள் அதனை பேசுவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இந்த மூன்று விடயங்களும் வந்து இந்த த ஒரு தமிழை பொறுத்தளவிலே வந்து ஒரு தீர்மானிக்கின்ற சக்திகளாக அமைகின்றன. எங்களை பொறுத்தளவில், பல்கலைக்கழகத்தை பொறுத்தளவிலே நாங்கள் இந்த விடயங்களை இப்பொழுது நாங்கள் மிகவும் கரிசனையாக இருக்கின்றோம் என்று சொன்னால், இந்த யுத்த காலத்துக்கு முன்னர் பல்கலைக்கழகத்திலே வந்து தமிழை ஒரு பாடமாக சிறப்பாக பயில்வதற்கு மாணவர்கள் கொஞ்சம் பின்னடித்தார்கள். காரணம் என்ன என்று சொன்னால், இந்த அரசு சார்பற்ற நிறுவனங்களிலே வேலை செய்வதற்கு சமூகவியல் சார்ந்த பாடங்களை தாங்கள் தெரிவு செய்து படித்தால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற நினைப்பின் காரணமாக பெருமளவான மாணவர்கள் வந்து அவ்வாறான சோசியல் சயின்ஸ் சப்ஜெக்ட், சமூக விஞ்ஞான பாடங்களை தெரிவு செய்தார்கள். ஆனால் இப்பொழுது நிலைமை மீண்டும் பழைய நிலைக்கு வந்திருக்கின்றது. இப்பொழுது பேராசிரியர் ரகுராமுக்கு தெரியும், கலைப்பீடத்திலே நாங்கள் உள்வாங்குகின்ற மாணவர்களிலே கணிசமான மாணவர்கள் தமிழை கற்பதற்காக விண்ணப்பிக்கின்றார்கள். அது எங்களுக்கு ஒரு ஒரு ஆரோக்கியமான செய்தி. ஆனால் நாங்கள் அவர்களை ஒரு பொருத்தமான ஒரு பொறிமுறைகளுக்கு ஊடாக அவர்களை மிகவும் மட்டுப்படுத்த அளவில் நாங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகிறது. நாங்கள் ஒரு ஒரு முதல் நிலை கல்வி, அதாவது முதலாம் ஆண்டு லெவல் ஒன் என்று சொல்லுவோம், அதிலே கிட்டத்தட்ட ஏறத்தாழ இருநூறு மாணவர்கள் இப்பொழுது க கல்வி கற்கிறார்கள். நாங்கள் அந்த முதலாவது நிலையிலே, ஏனென்றால் அந்த முதலாவது லெவல் ஒன்னிலே படிக்கின்ற மாணவர்கள் சிறப்பு கலைக்கு வந்தாலே தவிர ஒரு பொதுக்கலையோடு போவார்களா இருந்தால் அவர்களுக்கு தமிழ் மொழி, தமிழ் மொழியினுடைய வளமை, அதனுடைய வளம், அதனுடைய செழுமை, அதனுடைய வரலாறு, மொழி, மொழியினுடைய தன்மை முதலான விடயங்களை பயிற்றுவித்து பயிற்றுவிப்பதற்கு ஏதுவாக நாங்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு பாட விதானத்தை வைத்திருக்கின்றோம். குறிப்பாக முதலாம் வருடத்திலே வந்து நாங்கள் அவர்களுக்கு த தமிழ் இலக்கியங்களை அறிமுகப்படுத்துகின்றோம். தமிழ் மொழியை பற்றியும் நாங்கள் அடுத்த இரண்டாம் பருவத்திலே நாங்கள் அவர்களுக்கு போதுமான ஒரு கற்பித்தல் செயற்பாட்டை வந்து நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அது மாணவர்களுக்கு இப்போ இப்பொழுது கூட நாங்கள் இந்த கரிக்குலம் ரீஃபார்ம்ஸ், அது இப்போ மீள நாங்கள் அந்த கரிக்குலத்தை இவ்வாறு ஒரு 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 சந்தைக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய மொழி கல்வியை இவ்வாறு மீள ஒழுங்கமைப்பது என்பதை குறித்து கூட சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அது தவிர எங்களுடைய உயர் பட்ட படிப்புகளுக்கு ஊடாக, உயர் பட்ட படிப்பு கற்கை அந்த பீடத்துக்கு ஊடாக வந்து நாங்கள் ஒரு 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 முது தமிழ் முதுமானி கற்கை நெறியினை நாங்கள் வழங்கி வருகின்றோம். அது இரண்டு பருவங்களை உள்ளடக்கிய ஒன்று. அது இந்த சிறப்பு கலை மாணவர்களுடைய பாட விதானத்தில் இல்லாத சில பாடங்களை வந்து உள்வாங்கிய வகைகளை வந்து நாங்கள் அதனை மிகச் சிறப்பாக வழிநடத்தி கொண்டு வருகின்றோம். கிட்டத்தட்ட ஏறத்தாழ நானூற்றி ஐம்பது மாணவர்கள் எங்களுடைய அந்த எம்ஏ வந்து விரும்பி கற்று இப்பொழுது பட்டதாரியாக இருக்கின்றார்கள். அதில் என்ன சிறப்புன்னு சொன்னால், பேராசிரியர் சொன்னது போல ஒரு மரபு வழி புலமையாளர்களையும் இலங்கையில் இருக்கக்கூடிய பிற பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் விரிவுரையாளர்களையும் உள்ளடக்கிய வகையிலே ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு கற்பித்தல் நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்ட தன்மை காரணமாக ஒவ்வொரு அணியிலையும் வந்து சிங்கள மாணவர்கள் கூட வந்து தமிழை விரும்பி கற்கிறார்கள். எங்களிடம் கிட்ட ஏறத்தாழ ஒரு நான்கு ஐந்து சிங்கள மாணவர்கள் வந்து படித்து வெளியேறி இருக்கிறார்கள். இப்ப படித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது கூட க கடந்த முறை நாங்கள் மாணவர்களை தெரிவு செய்கின்ற பொழுது ஒரு எண்பத்தி ஐந்து வயதில் இருக்கக்கூடிய ஒரு இலங்கையினுடைய மிகச்சிறந்த ஒரு கைனகாலஜிஸ்ட், ஒரு மகளிர் மகப்பேற்று நோயியல் ஒரு நிபுணர் உட்பட இரண்டு பெரும்பான்மையினத்தைச் சேர்ந்தவர்கள் தமிழ் மொழியினுடைய அது தாங்கள் படிக்க வேணும் என்றதுக்காக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை அவர்களுக்கு எண்பது வயது இருக்கும், ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எழுபது வயது இருக்கும். இது ஏன் சொல்லுகின்றேன்னு சொன்னால், அந்த தமிழை கற்க வேணும் என்கின்ற ஆர்வத்தினால் வந்து பெரும்பான்மையத்தவர்களும் வருகிறார்கள். ஒரு ஒரு புத்த பிக்கு கூட அண்மையில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எங்களிடம் வந்து தமிழ் படித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நான் உங்களுடைய கருத்து களத்தில் நீங்கள் கேட்கின்ற ஆரோக்கியமான கேள்விகளுக்கு நான் பொருத்தமான விடை தர தயாராக இருக்கின்றேன். இந்த பண்டிதர் கற்கனர் ஆரிய திராவிடர் பாசாவிருத்தி சங்கத்தினால் வந்து தொடங்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் நினைக்கிறேன் இருபதுகளில் தொடங்கப்பட்ட அந்த கற்கனர் ஏறத்தாழ அது ஒரு என்ன சொல்றது இறந் இறந்து போன ஒரு நிலையில இருந்த பொழுது எங்களுடைய பேராசிரியர் துணைவேந்தர் மதிப்புக்குரிய பேராசிரியர் ஸ்ரீ சர்க்குராஜா அவர்கள், எங்களுடைய பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவருடைய அந்த ஒரு அரிய முன்னெடுப்பின் காரணமாக அவர்களுடன் ஒரு புரிந்துணர்வு செய்யப்பட்டு இப்பொழுது நாங்கள் பண்டிதர் கற்க நெறியினை நாங்கள் வழங்கி வருகின்றோம். மிக சொற்ப ஆயிரம் ரூபாய் இலங்கை பணத்திலே ஆயிரம் ரூபாயை அவர்கள் வந்து அட்மிஷனுக்காக க செலுத்துவதனூடாக அவர்கள் பால பண்டிதர் கற்க நெறியை நிறைவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. இப்பொழுது இன்றைக்கு முதலாம் அணி மாணவர்கள் வந்து தங்களுடைய நிறைவு பரீட்சையை வந்து நிறைவு செய்திருக்கிறார்கள். இது ஏன் நான் சொல்லுகின்றேன் என்று சொன்னால், ஆஹ் அதிலே வந்து பல் முழுக்க முழுக்க பண்டிதர்கள் தான் படிப்பிக்கின்றார்கள். அந்த அந்த மரபு வழி தமிழ் கல்வி புலமையிலே இருக்கக்கூடிய அத்தனை ஆஹ் என்ன சொல்றது பலம், அத்தனை பலம் ஆஹ் அதில் சுவரத்தக்க மாதிரித்தான் நாங்கள் அந்த பாடவிதானங்களை அவ்வாறே நாங்கள் வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றோம். வளவாளர்களாக வந்து பண்டிதர்களை நாங்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றோம். அவர்களே வந்து அதனை முன்னெடுக்கின்றார்கள். எங்களுக்கு முதலாவது தொகுதியிலேயே வந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாற்பது மாணவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் வந்து பண்டிதர் கற்க நெறிக்கு போவதற்கான தயார் நிலையில் இருக்கின்றார்கள். அது தொடர்பான பாடவிதானம் வந்து இப்பொழுது அங்கீகாரத்திற்காக இப்பொழுது உரிய சபைகளிலே காத்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு ஒரு அது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஆனால் ஒரு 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 சொற்ப பணத்திலே வந்து அந்த கற்க நெறி கிடைக்கின்ற தன்மை காரணமாக மாணவர்கள் கூடுதலாக அதை பற்றி ஒரு ஒரு விழிப்புணர்வு அற்றவர்களாக இருக்கின்றார்கள். உண்மையிலே அது அது மிக பயனுள்ள ஒரு கற்க நெறியாக இங்கே கவிதா அம்மையார் கூட அதனுடைய ஒரு ரிசோர்ஸாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, இப்பொழுது நாங்கள் இந்த பாடசாலைகளிலே எங்களுடைய தமிழ் சிறப்பு கலை பயின்று போகின்ற மாணவர்கள் வந்து கூடுதலாக வந்து ஒரு கற்பித்தலிலே சில சிக்கல்களை எதிர்கொள்வதாக கிடைத்த தகவலின் பிரகாரம் நாங்கள் எங்களுடைய ஆஹ் கலைப்பீடாதிபதியினுடைய முயற்சியினாலே வந்து நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய பீடத்தில் இருக்கக்கூடிய கல்வி துறையின் ஊடாக வந்து ரெண்டு மேலதிக பாட அலகுகளை வந்து அவர்களுக்கு வழங்குகின்றோம். ஒன்று வந்து கற்பித்தலியல், அதாவது வந்து எப்படி ஒரு மொழியை கற்பிப்பது. இரண்டாவது வந்து அளவீடும் கணிப்பீடும் என்கின்ற ரெண்டும் வந்து ஒரு மொழி சம்பந்தமான விடயங்களுக்கு மிக முக்கியமான விடயம். அப்ப எங்களுடைய சிறப்பு கலை மாணவர்களுக்கு நாங்கள் எப்படி ஒரு மொழியை கற்பிக்கின்றது, மாணவர்களை எவ்வாறு வந்து என்ன மதிப்பீடு செய்வது, அது தொடர்பான விடயங்களை வந்து உரிய துறைசார் நிபுணர்களுக்கு ஊடாக வந்து நாங்கள் அதனையும் இப்பொழுது வழங்கி வருகின்றோம். இப்பொழுது எங்களுடைய அதாவது வந்து இப்போ எங்களுடைய இந்த பாட விதானத்திலே எங்கள் முதல் படித்த பிள்ளைகளுக்கு இருந்திருக்காது. இப்போ உள்ளக பயிற்சி என்ற ஒன்று வருகின்றது. அப்ப நாங்கள் ஒரு அநேகமாக தமிழ் படிக்கின்றவர்கள் வந்து கூடுதலாக வந்து கற்பித்தலை தெரிவுகின்ற தெரிவு செய்கின்ற காரணமாக நாங்கள் வந்து அவர்களை உள்ளக பயிற்சிக்காக ஒரு ஒரு ஏறத்தாழ இரண்டு மாத காலம் வந்து அவர்களை அனுப்புகின்றோம். பாடசாலைகளிலே அவர்களுடைய அவர்கள் தொடர்பான அறிக்கைகளை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருக்கின்றது. அவர்கள் மிக நல்ல ஒரு குறிப்புகளை வந்து தாங்கி வருகிறார்கள். அது எங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்திலே வந்து இதனுடைய பயன் எதிர்காலத்திலே வந்து என்ன பிரதிபலிக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அடுத்தது எங்களுடைய பீடாதிபதி அவர்கள் சொன்னது போல இந்த ஒரு தமிழ் படிக்கின்றவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே திறந்து விடப்பட்டிருக்கின்றது. நிறைய நூற் செய்கைகளுடன் கிட்டத்தட்ட ஏறத்தாழ பத்து கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு செலவு பின்புலத்திலே வந்து ஒரு எல்லா நாளும் திறந்திருக்கக்கூடிய, அதாவது வந்து இணைய இலவச இணைய வசதியுடன் கூடிய ஒரு தமிழியல் நூலகம் ஒன்று இப்பொழுது பொது பாவனையாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மட்டுமல்ல, தமிழை யாரு படிக்க விரும்புகிறார்களோ அவர்கள் வந்து படிக்கக்கூடிய அடிப்படையான நூல்கள் அது இணையத்திலேயும் பெற பெற்றுக்கொள்ளலாம், நேரடியாகவும் வந்து புத்தகங்களை வந்து ஸ்பரிசிக்கக்கூடிய, அதனை தொட்டு பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்பொழுது மாணவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அது எங்களுக்கு எங்களுடைய அந்த கணிப்பீடுகளை பார்க்கின்ற பொழுது, தரவுகளை பார்க்கின்ற பொழுது கணிசமான மாணவர்கள் இப்பொழுது அந்த நூலகத்தை நோக்கி வந்து வர தொடங்கி இருக்கிறார்கள். ஒரு நல்ல ஒரு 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 என்ன ஒரு ஒரு சகுனம் ஒன்று எங்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், நிறைய மாணவர்கள், வெளி மாணவர்களும் கூட வந்து அங்கே வந்து த விரும்பிய நூல்களை வந்து எடுத்து படிக்க தொடங்குகிறார். இதை ஒரு வாசிப்பிலே வந்து ஒரு ஒரு பாய்ச்சலாக நான் பார்க்கின்றேன். அது மட்டுமல்ல, நாங்கள் இந்த எங்களுடைய பீடாதிபதியர் சொன்னது போல நாங்கள் எங்களுடைய தமிழியல் மாநாடுகளை ஒட்டி, கவிதை அம்மையாருக்கும் தெரியும், பாடசாலைகளிலே ஒரு தமிழ் அறிவு போட்டி ஒன்றை வைக்கின்றோம். ஆரம்பம் அது உதா குறிப்பாக ஒரு பாடசாலை மட்டத்தில் இருக்கின்ற மாணவருடைய கொள்ளளவுக்கு ஏற்ப அவர்களுக்கு அறிந்திருக்க வேண்டிய பல்வேறு விதமான ஆஹ் தமிழோடு ஒட்டிய விடயங்கள், நூல்களை பற்றி, அறிஞர்களை பற்றி, அண்மை கால பூக்களை பற்றி நிறைய விடயங்கள் ஏறத்தாழ ஒரு ஆயிரம் வினாக்களையும் விடைகளையும் மாணவர்களுக்கு கொடுத்து அதனை படிக்க பண்ணி அதிலிருந்து அவர்களுக்கு ஒரு பரீட்சையினை வைத்து இந்த தமிழியல் ஆய்வு மாநாட்டுடைய நிறைவு நாளன்று அவர்களுக்கு நாங்கள் ஊக்கப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாக கணிசமான மாணவர்கள் அதிலே வந்து ஆர்வத்துடன் பங்கெடுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி முதலானவற்றையும் வந்து நாங்கள் வழங்கி வருகின்றோம். அது மட்டுமல்ல, இந்த தமிழியல் மாநாடுகளை ஒட்டி வந்து தமிழறிஞர்கள், மூத்த பேராசிரியர்கள், பண்டிதர்கள் முதலானவற்றை வந்து நாங்கள் கௌரவித்து வருகின்றோம். அவர்களுக்கு அந்த தமிழ் இந்த இந்த பணியில் ஈடுபடுவதற்கான ஒரு ஊக்க சக்தியாக அது இருக்கிறது. அவர்கள் மிகவும் சந்தோஷமாக அந்த இதுல வந்து தாங்கள் மீளவும் தமிழ் பணியை செய்வதற்கான ஒரு முனைப்பு அல்லது ஒரு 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 என்ன சொல்வது ஒரு ஒரு தயார் நிலையை பெற்றிருக்கிறார்கள்.
ஆனால் இதுல ஒரு விஷயம் நாங்கள் சொல்லணும் என்று சொன்னால், இப்பொழுது இந்த தாய இப்போது நிலைமை என்று பார்க்கின்ற பொழுது இவ்வாறான ஒரு மேம்பட்ட வசதிகள் இதனை கற்பதற்கான ஒரு சூழல்கள் இருக்கின்ற அதே வேளை இந்த இவ்வாறான ஒரு தமிழ் மொழி கல்வியினுடைய பயில்வுக்கு இதனுடைய விருத்திக்கான பல்வேறு விதமான கவனக்கலைப்பான்கள், பல்வேறு விதமான என்ன சொல்வது பின்னடைவுகளையும் நாங்கள் அவதானிக்கணும். அது முக்கியமானது வந்து எங்களுடைய பேராசிரியர் சொன்ன மாதிரி வாசிப்பு என்பது இப்போது மாணவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது. இந்த கொரோனா பெருந்தொற்று காலத்திலே வந்து இந்த தொலைபேசி வழியாக இந்த பாடங்களை பயிலக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்ததன் பின்னர் மாணவருடைய கைகளுக்கு சென்ற இந்த தொலைபேசி இப்பொழுது மாணவர்களை வாசிப்புக்கு ரொம்ப ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. அவர்கள் அந்த நூல்களை வந்து கையால் எடுத்து படிக்கப்பதற்கும் பார்க்க அவர்கள் இது போ போனுக்குள்ளாலே இந்த கைபேசிகளுக்கு ஊடாகவே வந்து அவர்கள் பார்க்க விரும்புகிறார்கள். இப்பொழுது அது ஒரு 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 மிகப்பெரிய அச்சுறுத்தல். வாசிப்பு இல்லை. உங்களுக்கு தெரியும், ஒரு மொழி கல்வி இதுல வந்து முக்கியமானது வந்து வாசிப்பு. நிறைய ஒரு சொற்களஞ்சியங்களையோ அல்லது வசன அமைப்புகளையோ நாங்கள் இலக்கணத்தை பார்த்து விளங்கிக் கொள்வதை விட வாசிப்பு கூட வந்து அந்த அந்த பேட்டர்ன்ஸ் அதில் வொக்காப்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் நல்ல வடிவாக சொற்களஞ்சியத்தை வந்து விருத்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் இப்பொழுது பார்த்தோம்னு சொன்னால் மாணவர்களுக்கு அந்த வாசிப்பிலே வந்து செலவிடுகின்ற நேரம் என்பது மிகவும் குறைவாகிறது. அதால வந்து அவர்களுக்கு ஒரு எழுத்தாற்றல் எழுத்தாற்றல் ஒரு படைப்பு ஆற்றல், ஒரு பேச்சு ஆற்றல் முதலான விடயங்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும் தானே, வெற்றிடத்திலிருந்து நாங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நிறைய விஷயங்களை வாசிக்க வேண்டியிருக்கு. மாணவர்கள் தங்களுடைய பருவநிலைகளுக்கு ஏற்ப பருவத்துக்கு ஏற்ப வந்து அதே மாதிரி இந்த பேராசிரியர் சொன்னது மாதிரி இப்பொழுது எங்களுடைய கல்வி ஒரு அரையாண்டு பரீட்சை அரையாண்டு முறைமைக்கு வந்த பின் பிற்பாடு எங்களுக்கு முறையாக சில விடயங்களை படிப்பிக்க முடியாமல் இருக்கிறது. அதனை ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். ஏன்னா எங்களுடைய அந்த அதாவது வந்து ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட கால அளவுகளுக்குள்ள ஒரு அளவுதான் நாங்கள் இந்த பாடங்களை சொல்லிக் கொடுப்போம். பாடங்களை ஒரு வகையில சொல்ல போனால் சொல்லுவார்கள், நாங்கள் அதை பற்றி படிப்பிக்கிறது என்ற மாதிரி தான் அப்படியான ஒரு சூழல் தான் இருக்கிறது. என்று சொன்னால் ஒரு பரீட்சை மைய கல்வி முறைமையாகத்தான் இருக்கிறது. மாணவர்கள் வந்து நாங்கள் இதனை ஒரு பாடவிதானத்துக்கு அப்பால வந்து சில பாடங்களை படிப்பிக்கின்ற பொழுது அவர்கள் அதிலே சலிப்படைகிற மாதிரியான ஒரு போக்கை வந்து நாங்கள் அவதானிக்க முடிகிறது. அப்ப நாங்கள் விரும்பிய விரும்பாமலும் மாணவர்கள் வந்து அந்த பாடவிதானத்துக்குள்ளாலேயும் பரீட்சைக்கு இது வருமா, பரீட்சையோடு தொடர்புடைய என்பதை பற்றி ஒரு கரிசனை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அது ஒரு வகையான ஒரு ஒரு பின்னடைவு. நாங்கள் இதை இதை கொஞ்சம் இதுக்கு ஏதாவது ஒரு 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 வழியை கண்டுபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இப்பொழுது ஆஹ் வடிவா சொன்னார் எங்களுடைய பீடாதிபதிகள், அந்த ஆசிரியர்கள் இப்போ இப்போ தாயகத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் கவிதை அம்மையார் இதை பற்றி கூடுதலாக பேசுவான்னு நினைக்கிறேன். இப்போ தமிழ் பாடம் என்று சொன்னால் யாரும் படிப்பிக்கலாம் என்ற மாதிரியான ஒரு அட்டிடியூட், ஒரு மனோபாவம் வந்து பாடசாலை மட்டத்திலேருந்து உயர் அதிகார மட்டம் வரையும் இருக்கிறது. இப்போ ஒரு பாட வேலை ஃப்ரீயா இருக்குன்னு சொன்னா அதில் ஒருக்கா தமிழை படிப்பிச்சு விடுங்கன்னு சொல்லி அனுப்புகிறார்கள். சில சில மாவட்டங்களிலே, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்களிலே தமிழை படிப்பிக்கின்ற ஆசிரியர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து பொருளியல், புவியியல் மற்றும் அரசறிவியல் முதலான பாடங்களை கற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தமிழை வந்து சில நேரம் பட்டப்படிப்பிலே வந்து ஒரு பாடமாக எடுத்தவர்களாக கூட இல்லாமல் இருக்கிறார். ஸோ இவர்கள் அதனை படிப்பிக்கின்ற பொழுது எவ்வளவு தூரம் வந்து அது ஒரு ஒரு வினைத்திறனாக இருக்கும் அல்லது எவ்வளவு தூரம் மாணவர்களை அது வந்து ஒரு ஒரு ஆளுமையை செலுத்தும் என்பதை வந்து எங்களால் சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஸோ அப்போ இதுல நிறைய பின்னடைவுகளுக்கான மூலங்கள் வந்து நிறைய இருக்கின்றன. ஆக இந்த நான் நினைக்கின்றேன் இந்த ஆசிரியர்களுக்கு ஒரு வாண்மை விருத்தி செயல் அமர்வுகளை வந்து செய்ய வேண்டிய ஒரு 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 கட்டாயம் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் அது ஒரு பயனுள்ள ஒரு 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 விடயமாக அமையும். ஆசிரியர்களுக்கான ஒரு இந்த மொழி கற்பித்தல், மொழி இந்த பாட விதானங்கள் தொடர்பான ஒரு பயிற்சி செயலமர்வுகளை வந்து கிரமமாக நடத்த வேண்டும். ஆஹ் அது ஒரு அவசியமான தேவைப்பாடு. மற்றது மாணவர்களிடத்து வந்து இந்த வாசிப்பை வந்து நாங்கள் தூண்டுவோம். இன்னைக்கு அது உண்மையில எங்களுக்கு அந்த சின்னத்தொரு திரை நெடுந்தொடர்கள், இந்த இந்த என்ன சொல்றது தொலைக்காட்சி, இது முதலானது வந்து பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது மாணவர்கள் வந்து வாசிப்பு. ஸோ வாசிப்பு என்பது இப்போ தாயகத்துல வந்து ரொம்ப கஷ்டமா. மாணவ என்னுடைய மனைவியார் நூலகத்திலே வந்து பிரதி நூலகராக இருக்கின்றார். அவர் சொல்லுவார், மாணவர்கள் நூலகத்துக்கு வந்தாலும் கூட அவர்கள் வந்து தங்களுடைய குறிப்புகளை நோட்ஸ் என்ன அந்த குறிப்புகளை வந்து இன்னொரு பிரதிக்கு மாற்றுவதற்கும் அல்லது டியூட் எழுதுவதற்கு கூடுதலாக செலவிடுகிறார்கள், மா நூல்களை எடுத்து படிப்பதில் வந்து ஆர்வம் காட்டுகிறார்னு சொல்லுகிறார். அப்ப ஆனால் என்னொன்றையும் சொல்லணும், நீங்கள் ரொம்ப கவலைப்படுற மாதிரி நிலைமைகள் இல்லை. இதுக்கு அப்பால வந்து ஆர்வமுள்ள மாணவர்கள், உதாரணமா வந்து எங்களை சிறப்பு கலையில பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு இரண்டாம் வருடம், மூன்றாம் வருடம், நாலாம் வருடம் என்று பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு வருடங்களையும் வந்து ஐம்பது மாணவர்கள் இருக்கிறார். கிட்டத்தட்ட எண்பது பேர் விண்ணப்பிக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அவ்வளவு பேர் எடுக்க முடியாது. ஆனால் ஐம்பது பேர் எடுக்கின்றோம். அதில் வந்து ஒரு பத்து மாணவர்கள் என்றாலும் மிக ஆர்வமாக தமிழிலே வந்து ஒரு ஆழங்காற்பட வந்து மிகவும் விரும்புகிறார்கள். கூடுதலாக மலையகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் கூடுதலாக வந்து இப்பொழுது அவர்கள் இங்கே தங்கி நிற்கின்ற தன்மை காரணமாக என்னமோ கூடுதலாக வந்து தங்களுடைய நுட்பங்களை காட்ட முனைகிறார்கள், வினைத்திறனை காட்ட முனைகிறார்கள். அது சந்தோஷமாக இருக்கிறது. ஒரு ஐம்பதிலே பத்து பதினைந்து மாணவர்கள் தமிழை வந்து முறையாக கேட்பதற்கும் அதில் வந்து ஆழமாக இறங்கி பார்ப்பதற்கும் வந்து பெரு விருப்புடையவர்களாக இருக்கின்றார்கள். எங்களிடம் வந்து நிறைய என்ன ஆலோசனைகளை பெறுகிறார்கள். மற்றது நான் ரகுராம் சார் சொன்னது போல நாங்கள் ஒவ்வொரு வருடந்தோறும் இந்த கந்தையா கார்த்திகேசன் அறக்கட்டளையின் மூலம் வந்து ஒவ்வொரு துணைப்பொருளிலே வந்து நாங்கள் மாநாடுகளை நடத்தி வருகின்றோம். மாணவர்கள் அதிலே பாடசாலை மாணவர்கள் கூட கட்டுரை எழுதுகிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சி.
பாடசாலை மாணவர்கள், உயர்தரத்திலே படிக்கின்ற மாணவர்கள் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதுகின்றதற்கான ஒரு களத்தை வந்து நாங்கள் திறந்து விட்டிருக்கின்றோம். இந்த முறையும் கூட மாணவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு கூட தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த கட்டுரை எழுதியவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு கூட தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள், பேச்சு போட்டியிலே வருகிறார்கள். அப்ப அது எங்களுக்கு ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இந்த ஒவ்வொரு அது மட்டுமல்ல, நாங்கள் அரிய தமிழ் நூல்களை கூட வந்து நாங்கள் பதிப்பித்து வருகின்றோம். ஆயிரம் பிரதிகள் அளவிலே வந்து நாங்கள் அதனை பதிப்பித்து இலங்கையிலே இருக்கக்கூடிய அனைத்து நூலகங்களுக்கும் வந்து இலவசமாக பல்கலைக்கழகம் வழங்கி வருகிறது. இவ்வாறான ஒரு நல்ல செயற்திட்டங்களை வந்து பல்கலைக்கழக மட்டங்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே அது முதுகலை பட்டமாக இருந்தாலும் சரி, சிறப்பு கலை என்றாலும் கணிசமான மாணவர்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே படிக்கின்றார்கள் என்ற ஒரு நல்ல ஒரு செய்தியை நான் தருகின்றேன். எங்களுடைய அந்த இரண்டு அரை ஆண்டுகளை உள்ளடக்கிய அந்த முதுகலை பட்டப்படிப்புக்கு நாடளாவிய ரீதியில நல்ல ஒரு வரவேற்பு இருக்கிறது என்ற செய்தியை சொல்லி நான் இதுல எங்களுடைய நேரம் கொஞ்சம் மட்டுமட்டு நீங்கள் ஏதாவது ஆரோக்கியமான கேள்விகளை கேட்கின்ற பொழுது நான் அது தொடர்பாக நான் உங்களோடு கலந்துரையாடுவேன். இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. அந்த ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் எங்களுடைய தமிழ் மொழி பிரிவினுடைய பொறுப்பாளர் திருமதி உமாகாந்தி அம்மையாருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். நீங்கள் யாரென்றாலும் ஆரோக்கியமான கேள்விகளை கேட்டால் நாங்கள் அதற்குரிய பதிலை தர தயாராக இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.